Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு திங்கக்கிழமை ஒரு சிம்பிள் தளிகை தான் பண்ண போகிறேன் நான். ஸோ காலையிலேருந்து டே வந்து ரொம்ப கிரேட்டாக இல்லை. காரணம் என்னென்னா, சரி எங்கள் அப்பா எங்கே பார்த்தாலுமே டாய்லெட் போயிடுறா. ஒன் டாய்லெட் கூட இல்லை, டயப்பரை கழட்டிட்டு கழட்டிட்டு நிறைய இடத்துல ஆய் போறா. அதை அள்ளி எடுத்து பண்ணி திருப்பி க்ளீன் பண்ணி நான் வரத்துக்குள்ள எனக்கு ரொம்ப டைம் எடுக்கிறது. ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்கு எனக்கு. வேலைக்கு ஆள் வச்சுக்கலையான்னு நீங்க கேக்குறேன். என் சூழ்நிலை வேலைக்கு ஆள் வச்சுக்கிற மாதிரி இல்லை. எங்க அப்பாக்கு தன்கிட்ட இருக்கிற காசை வச்சு நீ எனக்கு ஏதாவது ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறா. எங்க அப்பா தன் காசை எடுத்து செலவழிச்சு, அதாவது நீ ஏதாவது ஹெல்ப்புக்கு எடுத்துக்கோ அப்படின்றதும் கிடையாது. அது எல்லாத்தையும் சேவ் பண்ணி பையனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு தான் பிள்ளைக்கு தான் எல்லாமே போய் சேரணும் அப்படின்றான். 26 வருஷமா எங்க அப்பாவை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு பைசா எங்க அப்பா கிட்ட எதிர்பார்க்கல. எங்க அப்பாவுக்கு பென்ஷன் கிடையாது. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணவா எல்லாருக்குமே தெரியும், பென்ஷனே கிடையாது. சோ எல்லாம் 26 வருஷத்துல எவ்வளவு மெடிக்கல் இருக்கும், பல்லு கண்ணு வயசு ஆக ஆக நிறைய இருக்கு. எந்த இடத்துலயுமே எங்க ஆத்துக்கார் வந்து ஒரு 5 பைசா யார்கிட்டயுமே, அவரும் சரி நானும் சரி, காசை வந்து ஒரு பொருட்டாவே எடுத்து நாங்க செலவு பண்றத பத்தி யோசிக்கவே இல்லை. வயிறு நிறைய சாப்பாடு, விதவிதமா ஸ்நாக்ஸ், எந்த இடத்துலயுமே அவருக்கு குறை இல்லாமல் தான் இந்த க்ஷணம் வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். தயவு செய்து யாருமே நினைச்சுக்காதீங்க எங்க அப்பாவுக்கு வந்து மென்டலி அப்செட்டு அந்த மாதிரி மென்டலி ஏதோ ப்ராப்ளம் அதெல்லாம் கிடையாது. ஹெல்த் வைஸ் எங்க அப்பா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கா. தன் செய்யற செயலுக்கு கூட எங்க அப்பா கிட்ட அந்த கில்ட்டி இல்ல. ஐயோ நான் இப்படி போயிட்டேனே, மாப்பிள்ள பீ அள்ளுறாரு, அந்த மாதிரி ஒரு கில்ட் கூட எங்க அப்பா கிட்ட இல்ல. என்ன பண்றது, நான் போயிட்டேன், அதுக்காக என்ன பண்ண முடியும், அவசரமா வந்துருத்து நான் போயிட்டேன் அப்படின்னு தான் பேசுறாளே தவிர தன்னுடைய செயலுக்கு எந்த கில்ட்டுமே இல்ல. அதே போல எங்க அப்பா 24/7 சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருப்பா. இந்த க்ஷணம் வரைக்கும் யூடியூப் பாப்பா, வாட்ஸ்அப் பாப்பா, ஃபேஸ்புக் பாப்பா, ரோபா சங்கர் செத்து போயிட்டானே தெரியுமா, சரோஜா தேவி செத்து போயிட்டாலே தெரியுமா அப்படின்லாம் கூட பயங்கர அப் டு டேட்டா. நான் எனக்கு இங்க வேலைகள்லாம் முடிச்சிட்டு இருக்கச்சே நான் பார்க்கல அப்படின்னா எங்க அப்பா சொல்லிதான் எனக்கு இன்ஃபர்மேஷனே தெரியும். அரசியலா இருக்கட்டும் எல்லாமே அப் டு டேட்டா இருக்கா. சோ எங்க அப்பாக்கு ஐயோ பாவா வயசானவர் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உண்மையில எங்க அம்மா அப்படிதான் 47 வயசுல கேன்சர்ல படுத்த படுக்கையா இருந்தா எல்லாமே பண்ணினேன். எங்க அம்மாவோட நிலைமை அப்படி இருந்தது. எங்க அம்மா அழுவா, இப்படி பண்ற மாதிரி என்ன பெருமாள் வச்சுட்டாரே அப்படின்ட்டுன்னு. சோ எங்க அம்மாக்கு அந்த ரொம்ப கூசி குனுங்கி போயிடுவா அப்படியே எங்க அம்மா. சோ அந்த மாதிரி எங்க அப்பா என்ன பண்றது, நான் போயிட்டேன் நீ அள்ளிடு அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல தான் இருப்பாளே தவிர, எங்க அப்பாவுக்கு வந்து வயசாயிடுத்து அல்சைமரோ டிம்னீஷியாவோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நல்லா 3 வேளை சாப்பிட்றா, நல்லா ஆகி போறா, ஹெல்தியா இருக்கா, all readings are perfect. Only thing நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு பட்டு படுத்துட்டே இருக்கா. யூரின் அடிக்கடி போறதுனால கத்தீட்டர் போட்டிருக்கேன், ஏன்னா பெட்டெல்லாம் ஆயிடுறதுன்னு சொல்லிட்டு. Otherwise he is hale and healthy person. So அதனால ஐயோ பாவம் வயசானவா அப்படிதான் இருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் தயவு செய்து கமெண்ட் போடாதீங்க. அவரோட பையன்கிட்ட எங்க ஆத்துக்கார் சொன்னார் இந்த மாதிரி, என் தம்பி கிட்ட, அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியல, நீ சர்ஜரி பண்ணணும், பிபி ரொம்ப ஜாஸ்தியா இருந்து, ஒரு பிரேக்குக்கு நீ கூட்டி வச்சுக்கோ கொஞ்ச நாளைக்கு, என் பொண்ணோட கான்வெகேஷனுக்கும் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால என் பையன் சொல்லு. என் தம்பி என்ன சொன்னான்னா, நீ உன்னால பாத்துக்க முடியலன்னா கொண்டு போய் ஹோம்ல தள்ளு, ஆர் எல்ஸ் ஏன் பொண்டாட்டி சொல்லிட்டா உங்க அப்பன் எங்க வீட்டு படி ஏறினாக்கா என் பொண்டாட்டி புள்ளைய கூட்டின்னு வெளியில போயிடுவேன்னு சொல்லிட்டா, அதனால என்னால அப்பாவெல்லாம் கூட்டின்னு வந்து வச்சு பாத்துக்க முடியாது, உங்களால பாத்துக்க முடியலன்னா அத்தனை பேர் கொண்டு போய் ஹோம்ல தள்ளிடுங்கோ அப்படின்ட்டான். அதே அவ்வளவு சொல்லி கூட எங்க அப்பாக்கு, அதனால என்ன பண்றது, அவன் அப்படி சொல்லிட்டானா நான் இங்க இருந்துக்கிறேன் அவ்வளவுதான் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா எங்க அப்பாக்கு ஆதி காலத்துல இருந்தே என்கிட்ட இருந்து கம்ஃபர்டபுளா இருந்துட்டா. ஏன்னா ஃபுல் வீடுமே தன் வீடா இருந்து ஒரு ஃபேமிலி மெம்பரா இருந்து ஒரு 5 பைசா தன் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவழிச்சதே கிடையாது இத்தனை காலம். சோ அந்த கம்ஃபர்ட்னஸ் யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கும் போதே யாராவது அந்த இடத்த விட்டுட்டு போகணும்னு நினைப்பாளா? நானுமே அப்படி சொன்னதுக்கு அப்புறமா நீ போகணும்லாம் நான் சொல்லவே இல்லை. அது ஒரு பாவ செயலா நினைச்சுதான் நான் இத்தனை காலம் எங்க அப்பாவை நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆனா இப்ப எக்கச்சக்கமா எங்க பார்த்தாலும் ஆய் போக போக எனக்கு முடியல, எனக்கு ரொம்ப துக்கமா இருக்கு, என்னால முடியல, பிசிக்கலி முடியல, என்னால ஆக்சுவலா ஒரு லிமிட்டேஷன் மீறி போயின்னு இருக்கு. நான் இன்னைக்கு வந்து சிம்பிளா தளிகை பண்ணியிருக்கேன். ஒருவேளை எனக்கு ரொம்ப ரொம்ப டல்லா இருக்கேன், தயவு செய்து யாரும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடாதீங்கோ, தயவு செய்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வேண்டாம். இன்னைக்கு என்னுடைய ஃபீலிங்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நான் இதெல்லாம் ஒரு நாள் எங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசணும்னு இருக்கேன். நான் கண்டிப்பா பேசுவேன். என் துக்கத்தை நான் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இல்லை, எனக்கு கூட பிறந்தவா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, யாருமே இல்லை. அதனால எனக்கு நான் உங்களை ஒரு எல்லாரையுமே ஒரு ஃபேமிலி மெம்பரா நினைச்சதுனால மட்டுமே தான் நான் இதை பேசின்னு இருக்கேன். இந்த க்ஷணம் வரைக்கும் என் தம்பி அப்படி சொல்லி கூட எனக்கு எங்க அப்பாவை கொண்டு போய் ஹோம்ல விடுறதுல எண்ணமே கிடையாது. நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய பொண்ணோட கான்வெகேஷன் கூட நான் கிவ் அப் பண்ணிட்டேன், நான் போல. அவளுடைய கஷ்டம், அவ அங்க யூஎஸ்ல படுற ப்ராப்ளம் என்ன, வீட்டுல இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப என்னை போட்டு அமுக்கிறது. இன்கேஸ் ஒரு ஃபியூ டேஸ் நான் ஹோம் வீடியோஸ் போடலன்னா நான் திருப்பி வரச்ச என்னை சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you so much. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. சிம்பத்தி இல்லை, லைக்குக்கோசரம் இல்லை, எதுக்கோசரமுமே இல்லை. நான் இவ்வளவு காலம் இந்த கஷ்டத்தை அனுபவிச்ச போது ஒரு நாள் கூட நான் உங்ககிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசினதே கிடையாது. எப்பயுமே சிரிச்சுன்னு தான் இருந்திருக்கேன், எப்பயுமே ஜாலியாக தான் இருந்திருக்கேன். என்னோட வலிகளை நான் மறைச்சிட்டு நான் ஜாலியாக மட்டுமே தான் இருந்திருக்கேன். தயவு செய்து இது லைக்குக்காகவோ சப்ஸ்கிரிப்ஷனுக்காகவோ எல்லாம் கிடையவே கிடையாது. இதை வச்சு ஒரு 4 நாளுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால நான் உங்ககிட்ட ஒருவேளை ஒரு ஃபியூ டேஸ் கழிச்சு வந்தா தயவு செய்து வீடியோவை பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம முதல்ல வந்து மாங்காவும் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறதுக்கு வந்து அரைச்சிக்கிறதுக்கோசரம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு குட்டி தக்காளி 2 சைஸ் எடுத்துட்டுருக்கேன். ஸோ இதை இப்போ நம்ம வறுத்துக்கிறதுக்கே எண்ணெய் போட்டுக்கலான்னு பார்க்கலாம். ஸோ எண்ணெய் குத்திட்டேன், எண்ணெய் சுட்டுன்ருக்கு. இப்போ நான் வந்து நல்லா 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்துட்டுருக்கேன், 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 10-15 மிளகு எடுத்துட்டுருக்கேன். இதை பொரிய விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை, ஃபஸ்ட்டு வெங்காயம் பூண்டு நல்லா வாசனை பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிக்கலாம். கொப்பரை போட்டிருக்கேன், ஃப்ரெஷ் தேங்காய் கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி எடுத்து நான் இப்போ இதை வந்து அரைச்சின்னு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு காரக்குழம்பு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வதக்கினதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ குழம்பு பண்ணிக்கலாம். ஸோ மாங்காயும் சின்ன வெங்காயம் பக்கத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையே ஆன் பண்ணிடலாம். கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேன். இது சாம்பார் பொடி இல்லை, குழம்பு பொடி. என்னோடய சேனல்லையே குழம்பு பொடி ரெசிபி கூட இருக்குது.
ஸோ இது புளிஜலம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸோ காத்தாலேருந்து மூடு சரியே இல்லை இன்றைக்கி. இது புளி ஜலம் குத்துறதுக்கு முன்னாடி வெங்காயத்தையும் இந்த மாங்காயும் போட்டுருந்துருக்கணும். அதை நல்லா வதக்கிட்டு இதில் உப்பெல்லாம் ஏறினதுக்கு அப்புறம் தான் புளி ஜலம் ஆட் பண்ணணும். நான் என்ன பண்ணிட்டேன், சட்டுன்னு புளி ஜலத்தை குத்திட்டேன். ஸோ அதனால் இங்கே நான் இன்னொரு பாத்திரத்தில் இதை நல்லா வதக்கிட்டு இதுக்குண்டான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த புளி ஜலத்தில் ஆட் பண்ணுறேன். காலையிலேருந்து எங்கள் அப்பா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஆகி போகிறா, என்னால் க்ளீனிங் பண்ணவே முடியல. ரொம்ப டயர்டாக போயிட்டேன் நான் இன்றைக்கி. மூடே இல்லை எனக்கு, சமைச்சே ஆகணும். இவ்வளோ ஆகி போனதுக்கு அடுத்தாப்புல பசி வந்துடும் எங்கள் அப்பாவுக்கு. இதே அந்த வேலையும் நம்ம பண்ணிவிட்டு இங்கே வந்து பண்ணணும்னா ஏதாவது ஒன்று ஸ்லோ டவுன் ஆகிடுறது. மூளையும் இந்த மாதிரி தப்பு தப்பாக வேலை செய்கிறது. இதை கொஞ்சம் வதக்குறேன். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன். நான் இங்கே வந்து கடுகு வெந்தயம்லாம் போட்டேன் இல்லையா, அதுக்கப்புறமா காய் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு காய் வதங்கினதுக்கப்புறம் புளி ஜலம் போட்டு குழம்பு பொடியெல்லாம் போடணும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க, நான் தப்பாக பண்ணிட்டேன். வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதை வந்து குழம்போடு ஆட் பண்ணி விட்டுறேன். ஸோ that புளி ஜலத்தில் கொஞ்சம் வேகும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா மாங்காலாம் வெந்துடுத்துனாக்கா அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிக்கை வெல்லம் போட்டுட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு மாங்காய் சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருத்து. நான் இப்போ வந்து அரைச்ச விழுதை ஆட் பண்ணிடுறேன். ஸோ இதில் பருப்புகள்லாம் போட்டு எதுவும் அரைக்கலை, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகாது. இந்த கன்சிஸ்டன்சியே கரெக்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட ராத்திரி தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு ஒரு கொதி வந்து இதில் உள்ள மசாலா வாசனைகள்லாம் காயில் இறங்குற வரைக்கும் கொதிக்கட்டும். ஸோ நமக்கு இப்போ மாங்காய் சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடியாக ஆகிடுத்து.
ஸோ வாழைப்பூ சின்ன சைஸில் இருந்தது. ஃபஸ்ட்டு வடை தான் பண்ணணுன்ற பிளான் இருந்தது. இன்றைக்கி இருந்த அமக்கலத்துக்கு வடையெல்லாம் இப்போ ஊறவே வைக்கல நான் பருப்பை. ஸோ என் ஃப்ரெண்டு கவிதான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கா. அவள் வந்து ஊருக்கு இப்போ இந்த 6 நாள் லீவ் வந்ததில் அவள் ஊரில் தோட்டத்துலேருந்து இன்றைக்கி வாழைத்தண்டு, வாழைப்பூ, அதுக்கப்புறமா வாழை இலை எல்லாமே எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தா. ஒரு 10 நிமிஷம் அவள் கூட கீழே நின்று பேசிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பா ரூமு முழுக்க பீ பேண்டு வச்சு அமக்களை பண்ணிட்டா. நான் இந்த மாதிரி ஃபோன் பேசினாலோ இல்லை எங்கேயாவது இந்த ஒரு 5 நிமிஷம் இப்படி யார்கிட்டயாவது பேசிட்டு வந்துட்டா எங்கள் அப்பா நான் வரத்துக்குள்ளே வீட்டை அமக்கலம் படுத்தி விடுறா. ஸோ இதுதான் மாவு. இதில் யாராவது தயவுசெய்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போடாதீங்க. எனக்கு இன்றைக்கி ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. பாசிட்டிவ் கமெண்ட்டும் வேண்டாம், நெகட்டிவ் கமெண்ட்டும் வேண்டாம். எனக்கு இன்றைக்கி அப்படி இருக்குது மண்டைக்குள்ளே, சொல்ல தெரியாத அளவுக்கு துக்கமும் கோபமும் அழுகையுமா இருக்குது. ஸோ இதில் வந்து நான் கொஞ்சமாக காரப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு, கொஞ்சம் அரிசி மாவு, இது பேர் என்ன, கடல மாவு எல்லாமே போட்டுருக்கேன். பஜ்ஜி மாவு தான் இது. இதை கொஞ்சமாக கரைச்சி இதில் டிப் பண்ணி இது எல்லாத்தையும் அப்படியே பெரட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். வாழைப்பூ இது வந்து ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கோ. ஸோ நான் வந்து இந்த பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கிறது கலந்ததில் மொத்த மொத்தமாக அள்ளி போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
இந்த பக்கம் விழுந்திருக்கு ஒரு கத்தி. இந்த.
ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் மிச்சம் வந்து இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பொரிச்சிட்டு கடைசியாக காமிக்கிறேன். ஸோ இது இப்படி தான் வரும் நமக்கு. ஸோ அடுத்தாப்பில் பாட்டில் கார்டில் ஒரு கூட்டு பண்ணிட்டேன்னா ராத்திரி தொட்டுக்கிறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதோட இல்லை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அ மந்த் ஆச்சு அப்பாவுக்கு வந்து அந்த பாட்டில் கார்டு கொடுத்து. ஸோ அதனால் பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துன்ட்டேன். இதை இப்போ அலம்பிட்டு இதோட பாட்டில் கார்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணிவிடுறேன்.
ஸோ இது அலம்பின்னு வந்துட்டேன். நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாட்டில் கார்டு போட்டுடுறேன். ஸோ பாட்டில் கார்டுனால தான் இந்த கிரியேட்டினை எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ நாள் கண்ட்ரோலாகவே இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் பார்த்தா ஒரு ரீடிங்கில் ஒரு பாயிண்ட் ஏறி இருக்குது. கொஞ்ச நாளாகவே நான் பாட்டில் கார்டு கொடுக்கல, because of some in between அது வேறு போட்டால் ஏதாவது பிரச்சனைன்றதுனால நான் கொடுக்கவே இல்லை. ஸோ நான் திருப்பி again I am going to start bottle gourd. அப்பாவுக்கு யாருக்கெல்லாம் கிட்னி பிரச்சனை இருக்கோ, கிரியேட்டின் பிரச்சனை இருக்கோ, கண்டிப்பாக பாட்டில் கார்டு சாப்பிடுங்கோ. சாப்பிட்றதுனால ஒன்றும் கிடையாது, மெடிசினல் வேல்யூ, உடம்பு ரொம்ப முக்கியம். இது சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு. இது ஒரு 2-3 சவுண்டு வந்தால் கொஞ்சம் பாசிப்பருப்பு வெந்துடும், காயும் கொஞ்சம் சாஃப்டன் ஆகிடும். காய், பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வெந்து ஃபஸ்ட் கிளாஸ் வாசனையாக இருக்குது. ஸோ மணக்க மணக்க கூட்டும் ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி உண்டான டேயில் தளிகை ரெடி ஆகிடுத்து. பார்த்தேன்னாக்கா சுட சுட சாதம், அதுக்கப்புறமா மாங்காவும் சின்ன வெங்காயம் போட்ட ஒரு காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பாட்டில் கார்டு கூட்டு பண்ணியிருக்கேன். வாழைப்பூ இது மாதிரி பொரிச்சிருக்கேன், பஜ்ஜி மாதிரி பொரிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அப்பளம் பொரிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கு உண்டான சிம்பிள் தளிகை இதுதான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.